தமிழ்நாட்டில் உண்மையிலே குண்டர் சட்டம் யார் மேல பாய்ச்சப்படணும்? ஆற்று மணல் கொள்ளை நடக்குது. ஆற்று மணல் கொள்ளையை தடுக்க தான் முத முதல்ல குண்டர் சட்டமே தமிழ்நாட்டில் கொண்டு வரப்படுது. அதே போல கள்ளச்சாராயம் விற்பவர்கள், கள்ளச்சாராயம் விற்கிறவன், ஆற்று மணலை கொ- கொள்ளையடிக்கிறவன், கனிம வளம் கொள்ளையடிக்கிறவன், இயற்கை வளத்தை சுரண்டுறவன், இவன் மீது போடப்பட வேண்டிய குண்டர் சட்டத்தை அவன் தான் குண்டர். குண்டருங்கிறது ஒரு கொடுமையான வார்த்தை. அது அவன் அவனால சமூகத்திற்கே தீங்கு. அவன் சமூகத்தில் வாழக்கூடாது. அவன் வெளியே இருந்தா சமூக பதட்டம் வந்துடும், சோசியல் இஷ்யூ வந்துடும், ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரிவினை வந்துடும். அப்படி ஏர்போர்ட் மூர்த்தியால என்ன சமூக பதட்டம் வந்துச்சு? என்ன பிரிவினை வந்துச்சு? எந்த அளவுக்கு பதட்டம் வந்துச்சு? ஒண்ணும் இல்லையே. ஆனா ஒரு கனிம வளத்தை வெட்டுறான், அதனால எத்தனை உயிர்கள் போயிருக்கு. இப்ப கூட இப்ப கூட அது தொடர்ச்சியா கனிம வள கொள்ளையினால பல உயிர்கள் போய் கொண்டிருக்கிறது. அங்கங்க ஆ, கனிம வள கொள்ளையை எதிர்த்து போராடக்கூடிய சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க, மிரட்டப்படுறாங்க. அவங்கள தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு பயன்படுத்த வேண்டிய குண்டர் சட்டத்தை விவசாயிகள் மீதும், யூடியூபர்ஸ் மீதும், ஃபேஸ்புக்கில் எழுதுறவங்க மீதும், மீம் போடுறவங்க மீதும், சமூக வலைதளங்களில் பேசுறவங்க மீதும் பயன்படுத்துவதற்கு என்பது அப்பட்டமான அடக்குமுறை, பாசிசம், கொடுங்கோன்மை.